தமிழக அரசு மின் வாரியமே மதிப்பு கொடு, மதிப்பு கொடு, கேங்மேனுக்கு மதிப்பு கொடு. கைவிடு, கைவிடு, தகுதி அடிப்படையை கைவிடு. வழங்கிடு, வழங்கிடு, கேங்மேன் அலுவலருக்கும் கள உதவியாளர் மாற்றம் வழங்கிடு.
மின்வாரிய துறையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் தழுவிய நுழைவாயில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் அறுபத்தி மூன்றாயிரம் காலி பணியிடங்கள் உள்ள நிலையில் மின்வாரிய அனைத்து பணிகளையும் மேற்கொண்டு வரும் கேங்மேன் பணியாளர்களை உடனடியாக கள உதவியாளராக மாற்றிட வேண்டும். குடும்பத்தை பிரிந்து நானூறு முதல் ஐநூறு கிலோமீட்டர் தூரத்தில் பணி அமர்த்தப்பட்டு கடுமையான பணி சுமையிலும் மன அழுத்தத்துடனும் பணி மேற்கொண்டு வரும் கேங்மேன் பணியாளர்கள் அனைவரையும் சொந்த ஊருக்கு இடம் மாற்றம் செய்திட வேண்டும். உடற்தகுதி தேர்வு மற்றும் எழுத்து தேர்வில் தேர்ச்சி பெற்று மின்சார வாரிய நிர்வாக குழு கமிட்டி அனுமதி வழங்கியும் பணி அமர்த்தப்படாமல் நிலுவையில் உள்ள ஐந்தாயிரத்து நானூற்று தொன்னூற்று மூன்று கேங்மேன்களுக்கு உடனடியாக பணி ஆணை வழங்கிட வேண்டும் என தஞ்சாவூர் மண்டலத்தில் மாநில துணைத் தலைவர் ரமேஷ், மாநில செயலாளர் பிரபாகரன் ஆகியோர் தலைமையில் நுழைவாயில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.